திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
செய்யும் நான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றன் செய்யும் தேசரே சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன் வந்து தோன்றினேனே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தை அருணகிரிநாதர் அருமையாக கொடுத்துருக்காரு. 107 பாடல்கள் கொண்டது கந்தர் அலங்காரம். முதல் பாடலாக வினாயகர்காப்பு, அது முதல் பாடலாக
அது இல்லாத 107
கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் 107 பாடல்கள் கந்தருக்கு அலங்காரமாக பண்ணியிருக்காரு. பூவால் அலங்காரம் பண்ணால் வாடி போயிடுமோ, நகையால் அலங்காரம் பண்ணால் கழண்டு விழுந்துருமோ, இல்லை ஆடையால் அலங்காரம் பண்ணால் அது கசங்கி போயிடுமோ அப்படின்னுலாம் யோசிச்சிருப்பார் போல். அருமையான இந்த கந்தர் அலங்காரத்தை பாடி
பாடலால் அழகா
நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திர நிலைகளும் போகும், பில்லி சூனியம் அது எப்படியெல்லாம் இருக்குது நேராது. அதுக்கும் மேலாக 38வது பாடலாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். நாள் இன்றைக்கி எங்கேயாவது கிளம்புறோம், நாள் நல்லா இல்லை அப்படின்வாங்க. அந்த நாள் என்ன செய்யும்? முருகா அப்படின்னு நினச்ச உடனே அவருடைய தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லி அந்த குமரேசனை முருக குக சண்முகனை நினைக்கும்போது நம்மளுக்கு எந்த கெடுதியும் வாராதுன்னு சொல்லி 38வது பாடலில் கொடுத்துருக்காரு.
தண்டையும் தண்டையும் முன்னே வந்து
இந்த கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் பாடுங்க. நம்மளுக்கு நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும்னு நினச்சி விரும்பி எந்த ஒரு செயலும் விரும்பி செய்யுங்க. சொன்னாங்க அப்படின்றத அதற்காகலாம் பாடக்கூடாது.
விருப்பமுடன் செய்பாளர்
விரும்பி நம்ம முழு மனதோட முருகப்பெருமானை நினைக்க ஓடி வந்து நமக்கு அருள் பாலிப்பார். வாங்க, இன்னைக்கு
விருப்பமுடன்
இந்த கந்தர் அலங்காரத்தில் முதல் பாடல் வினாயகர்காப்பு, அதை பாடிட்டு அதுக்கப்புறம் 107 பாடல்கள் கந்தர் அலங்காரம் தினம் ஒரு ஒரு பாடலாக சிந்திப்போம்.
அதுக்கப்புறம் 107.
இதற்கான பாடல் விளக்கத்தையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அடலருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடன படு குட்டுடன் சக்கரை முக்கிய கை கடதட கும்ப களிற்று கிளைய களிற்றினையே.
வாயிலுக்கு அருகில் சென்று கொண்டே வருவார் தலையில் தடபடப்படும் புற்றுடன் சக்கரை மொக்கிய கை தட தடதட இளைய கிளியே.
இந்த பாடலை நான் எப்படி பாட போகிறேன், எனக்கு ராகம் தெரியலன்னு உட்காந்தேன். அவரே எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. இதெல்லாம் பாடுறதுக்கு ஒருத்தர் கூட சொல்லியிருக்கார், இதெல்லாம் எப்படிலாம் பாடணும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு திருப்புகழ்னாவே என்னன்னு தெரியாது. அந்த பாடு திருப்புகழை பாடு அப்படின்னாரு. நான் புக்கை வாங்கியாந்து வச்சுக்கின்னு அழுதேன். எப்பா சிவபெருமானே, எனக்கு ஏன் இந்த மாதிரியான கட்டளையெல்லாம் இடுறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு மக்கு, என்னை இப்படி வேலை வாங்குறீங்களே அப்படின்னு நினச்சேன். முருகப்பெருமான் பாடுன்னார். பாடு நான் பார்த்துக்கிறேன்னார். அது எப்படி வார்த்தை என் வாயில் வருது, நான் எப்படி பாடுறேன்னு எனக்கு தெரியாது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். எனக்கு தெரிஞ்சதை நான் பாடினதை அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த திருப்புகழையும் கந்தர் அனுபூதியும் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்போ கந்தர் அலங்காரமும் வருது.
கந்தர்
இதுக்கு ராகம் தெரியாது, தாளம் தெரியாது. பாட அவர் கொடுக்குற வரியை உங்களாண்ட கொண்டு வந்து நான் பாடுறேன், அவ்வளோதான். இதை பாடுங்க, கேளுங்க, தினந்தோறும் வழிபடுங்க. நம்மளுக்கு ஏற்படுற இன்னல்கள்லாம் வந்த வழி தெரியாமல் ஓடி போயிடும்.
விருப்பமுள்ள விருப்பமுள்ள விளக்கு.
ஆகையினால் நாம் இன்னைக்கு இந்த கந்தர் அலங்காரத்துடைய பாடல் விளக்கத்தை பார்ப்போம். தன்னை நினைவு கூறும் மாத்திரத்திலேயே பக்தர்களுக்கு முத்தியினை தரவல்ல திருவண்ணாமலை கோயிலின் அழகிய கோபுரத்தின் வாயிலுக்கு வடப்பக்கம் சென்று அக்கோபுரத்தின் வாயிலுக்கு தெற்கு பக்கத்தில் வீற்றிருக்கும் திரு விநாயக பெருமானை வழிபடுவதற்கு வருபவர்கள் தடபட என்ற ஒளியுடன் தங்கள் தலைமீது போட்டுக்கொள்ளும் குட்டுடன் அவர்கள் படைக்கும் சர்க்கரை முதலிய உணவு பொருட்களையும் தம் துதிக்கையால்
பாடல் விளக்கம். அவருக்கு முத்தினை தரவல்ல புறத்தின் வாயிலுக்கு வடக்கே பக்கமாக அதற்கு வாயிலுக்கு பக்கத்தில் வீற்றிருக்கும் விநாயகர் பெருமானை வருபவர்கள் தடபட என்ற ஒளியுடன் தங்கள் தலைமை போட்டுக்கொண்டு கொள்ளும் பொட்டுடன் அவர்கள் முதலிய உணவு பொருட்களை தம் துதிக்கையால் ஏற்றுக்கொள்பவரும்
ஏற்றுக்கொள்பவருமான இச்சை, கிரியை, ஞானம் என்னும் மும்மதங்களையும் விசாலமான கும்பத்தலங்களையும் கொண்டிருப்பவருமான யானை முகத்தான் திரு விநாயகப் பெருமானின் இளையோனாகிய திருமுருகப்பெருமானின் தரிசனம் கண்டு கொண்டேன்.
பெரிய விநாயகப் பெருமான் இளையோனாகிய திருமுருகப் பெருமான் தரிசனம் கண்டு கொண்டேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையாக பார்த்தீங்களா? எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, திருவண்ணாமலைன்னு இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம முதல்ல விநாயகப் பெருமானை கும்பிடாமல் குட்டிக்காமல் போகக்கூடாது. இதுக்கு நிறைய நம்மளுடைய மூளை செயல்படாமல் இருக்கிறதுனா இந்த குட்டிக்கிட்டோம்னா டக்குன்னு வேலை செய்யும்.
செய்யும்.
அதை விநாயகர் பெருமான்கிட்ட போய் தான் அவர் அதுக்கு அது வழியே வாங்கியிருக்காரு. அது அப்புறம் அது வேறு கதை. இப்போ இந்த மாதிரி வந்து குட்டிக்கிறவங்களுக்கெல்லாம் துணை செய்யக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு முதல் காப்பு அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இந்த பாடலை உங்களால் பாட முடிஞ்சால் பாடுங்க, பாட முடியாதவங்க காதார கேளுங்க.
விளக்கேற்றி
கேட்டு அனைவரும் தினம் முருகனுக்கு ஒரு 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 பூ, படம் இருந்தால் படத்துக்கு, வேல் இருந்தால் வேலுக்கு பூஜை பண்ணுங்கள். ஒரு அரை டம்ளர் பால் எடுங்க. முருகப்பெருமானை சுத்தம் பண்ணி அந்த வேலை தொடச்சி தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை ஊற்றி அவருக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் ஜலம் கொட்டி எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு அவருக்கு ஒரு கற்கண்டோ பேரிச்சம்பழமோ நைவேத்தியம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு ஆரத்தி பண்ணுங்க. அருமையாக ஏற்றுக்குவார். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா. ஒரே ஒரு பூ எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சுட்டு அவருக்கு வழிபாடு பண்ணுங்க. வேண்டி உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் முதற்காப்பாக விநாயகருடைய பாடலை பார்த்துருக்கோம்.
திரும்ப பாடுங்க.
இப்போ நம்ம மறுபடியும் இதை பாடுவோம். அடல் அருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையீர் தடபடன படுகுட்டுடன் சக்கரை மொக்கிய கை கடதட கும்ப களிற்று கிளைய களிற்றினையே.
குட்டுடன் சர்க்கரை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வேலும் வருவாய் வருவாய் வாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய் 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 வாய் வருவாய் குகனே வருவாய் வருவாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எனக்கு இதெல்லாம் பாட அவர் தான் எனக்கு குருவாக வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. எனக்கு ஒன்றுமே தெரியாது.
நைட்லேருந்து இந்த கந்தர் அலங்காரத்தை நம்ம எப்படி பாட போகிறோன்னு படித்து படித்து பார்த்தாலும் எப்படி பாட போகிறோம், எந்த ராகம் எப்படி ராகம் எனக்கு தெரியலையே அப்படின்னு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், நீ போய் கேமராவை ஆன் பண்ணி உக்காந்தினா அவரே கொடுப்பாரு, நீ அதை பாடிட்டு வா அப்படின்னாரு. அந்த மாதிரி இதை அப்படி திறந்து உக்காந்த உடனே எங்கேருந்து தான் வருதுன்னு எனக்கு தெரியாதுங்க. இது எல்லாம் முருகனுடைய திருவருள் தான். உங்களுக்கும் அந்த திருவருள் போட்டணும்னு வேண்டிக்கின்னு நாம் இன்றைக்கி இந்த கந்தர் அலங்காரத்தில் விநாயகப் பெருமானுடைய காப்பை பாடணும். இது அனைவரும் பாடி பலனடைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.